நம்ம நினச்சி கொண்டு இருக்கிற மாதிரி டைம் என்பது எப்பொழுதும் ஓடிக்கொண்டே இருக்கல்ல. டைம் என்றால் ஒரு டைமென்ஷன் தான் சொல்கிறாங்க விஞ்ஞானிகள். டைம்னு சொன்னால் கடிகாரத்தில் மட்டும்தான் இருக்குது. உண்மையாக நமக்கு வயசாவதும் நாட்கள் நகருவதும் டைமால் அல்லன்னு சொல்கிறாங்க விஞ்ஞானிகள். இது பற்றி நம்ம டீப்பாக பார்க்கலாம் இந்த வீடியோவில். உண்மையில் டைம் அண்ட் ஸ்பேஸ் என்று ஒன்று தான் இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லை. டைம்னு சொல்கிறது உங்களோட பிரெயினில் தான் இருக்குது. அது எப்படின்னா பாஸ்ட், present, future இந்த எல்லாமே ஒரு கற்பனையாகத்தான் இருக்குது. ஏனென்று சொன்னால் ஐன்ஸ்டீனின் தியரியின் படி இந்த மூன்றும் ஒரு இல்லூஷன் தான், ஒரு மாயை தான், நம்மளோட பிரெயினில் இருக்கிற ஒரு மாயை தான். அது மாதிரி தான் எல்லா லாங்குவேஜ்லேயும் பாஸ்ட், present, ஃப்யூச்சர்னு சொல்லி உருவாக்கி வச்சிருக்கிறாங்க கதைப்பதற்கு இலகுவாக. ஆனால் உண்மையிலேயே அப்படி ஒன்று இல்லவே இல்லைன்னு சொல்கிறாங்க விஞ்ஞானிகள். இதை எப்படி நம்ம நிரூபிக்கிறதுன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், ஸ்பீட் கூடும் போது டைம் ஸ்லோவாகிடும். அது டைம் ஸ்லோவாகுதுன்னு சொல்கிறது அந்த ஸ்பீடும் அந்த டைமும் எப்பொழுதுமே இணைஞ்சிருக்கிறது இல்லைன்றதற்காக. டைம் எப்பொழுதும் அது இணைஞ்சிருக்கிறது ஸ்பேஸோட தான். ஸ்பீட் கூடும் போது டைம் ஸ்லோவாகுதுன்னு சொல்கிறது அந்த ஸ்பேஸும் டைமும் குறுகியதாக ஆகுதுன்னு சொல்லுதான். அந்த ஸ்பீட் கூடும் போது எந்த ஒரு விஷயமும் ஸ்லோவாகத்தான் நடக்குமாம். ஆகவே ஸ்லோன்னு சொல்லுறது உண்மையில் ஸ்பீடை தான் அடியொட்டி இருக்குது, டைமை அடியொட்டி இல்லை. இன்னும் ஒன்று, நம்மளோட பிரெயினில் தான் குளக்குன்னு சொல்லி ஒன்று இருக்குது. நம்ம வேர்ல்ட் கிளாக்கை பாவிக்கிறோம், அடுத்தது ரிஸ்ட் வாட்சை பாவிக்கிறோம். இதிலெல்லாம் டைம் ஓடிக்கொண்டு இருக்கிறது. உண்மையிலேயே அது இருக்கும் டைம் அல்ல, அது நம்ம உருவாக்கிய டைம். 24 மணித்தியாலண்டு மனுஷன்தான் உருவாக்கினான், அது இயற்கை உருவாக்கியது அல்ல. ஒரு நாள் என்று சொல்லியும் மனுஷன்தான் உருவாக்கினான், இயற்கை உருவாக்கியது அல்ல. இதைத்தான் விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க, டைம்னு சொல்லி ஒன்று இல்லவே இல்லைண்டு. அதை எப்படி நீங்கள் நிரூபிக்கிறதுன்னு சொன்னால், நீங்கள் கண்ணை மூடிக்கொண்டு நினச்சி பாருங்கள், ஒரு ஆனந்தமாக இருக்கிற ஒரு தருணத்தை நினச்சி பாருங்கள். அப்பொழுது உங்களோட டைம், அந்த தருணத்தில் உங்களோட டைம் எவ்வளோ குயிக்காக போனதுண்டு உங்களால் கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா? உங்களுக்கு மகிழ்ச்சியான பொழுதுகளை நினச்சி பாருங்கள். அந்த பொழுதுல நீங்கள் டைமை எவ்வளோ குயிக்காக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கும்போது டைம் எவ்வளோ குயிக்காக போயிருக்கும். நீங்கள் காதலிக்கும் போது உங்கள் காதலனுடன் அல்லது காதலியுடன் நீங்கள் இருந்தால் உங்களோட டைம் எப்படி குயிக்காக போயிருக்கும். அது மாதிரி தான் நீங்கள் துன்பத்தில் இருக்கும்போது உங்களோட டைம் போகவே போகாது. நீங்கள் ஒரு வேலைக்காக காத்திருக்கும் போது உங்களோட டைம் போகவே போகாது. அப்படின்னு சொன்னால் டைம் உண்மையாக உங்களோட பிரெயினில் தானே இருக்குது. டைம் உண்மைன்னு சொன்னால் ஏன் அது இப்படி நடக்குது? எல்லா நேரத்திலையும் ஒரு மாதிரியாக இருக்க வேண்டியது தானே. ஆகவே உங்களுக்கு எங்ஸைட்டி இருந்தால், உங்களுக்கு ஃபியர் இருந்தால் டைம் ஸ்லோவாகும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தால், நீங்கள் ஹாப்பியாக இருந்தால் டைம் எப்பொழுதும் ஃபாஸ்ட்டாக போகும். இதை வச்சு டைமுக்கும் உண்மைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை என்று சொல்கிறாங்க விஞ்ஞானிகள். டைம் எப்பொழுதுமே அது எங்கே இருக்குதுன்னு சொன்னால் நம்மளோட பிரெயினில். அடுத்தது ரியல் டைம்ன்ற ஒரு வேர்டை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
இது present மூமெண்ட்டில் இருக்கிறதுன்னு சொல்கிறது. Present மூமெண்ட்டுன்னு சொன்னால் இந்த தருணத்தை நம்ம பிரெயினால் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற டைமை அந்த தருணத்தை உணர்றது. அதனால் பிரெயின் டிசிஷனை எடுக்கிறது. இதற்குத்தான் சொல்லுவாங்க ஃப்ரீ வில்லுன்னு சொல்லி. ஃப்ரீ வில்லுன்னு சொன்னால் அந்த டைமில் நம்ம எடுக்கக்கூடிய டிசிஷன், அந்த டைமில் நம்ம எடுக்கக்கூடிய டிசிஷன் எதுவாக இருந்தாலும் அது நம்ம பிரெயினில் இருந்து தான் வருது. இதனால் நம்ம past memory என்று சொல்லுவாங்க, சொல்கிறோம். அதை மாதிரி நம்ம future imagination என்று சொல்கிறோம். இது ரெண்டுமே உண்மையிலேயே நம்ம பிரெயினில் தானே இருக்குது. ஃப்யூச்சரை பற்றி நம்ம சிந்திச்சா அது டைமில் இல்லை. ஃப்யூச்சர் நாளைக்கு நம்ம ஒரு விஷயத்தை செய்வோம்னு நம்ம நினைக்கிறது மட்டும்தானே, அந்த விஷயம் இன்னும் நடக்க இல்லை. அதனால் அது நம்மளோட பிரெயினில் மட்டும்தானே இருக்குது. அது ஒரு இமேஜினேஷனாகத்தானே இருக்குது. அது மாதிரி தான் past எப்பயோ நடந்தது ஒன்று, அது திரும்பவும் இப்போ நடக்க இல்லை. இந்த டைமுக்கும் எப்பயோ நடந்த ஒன்றுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இந்த டைம் அது பாட்டில் இருக்குது. ஆகவே அதுவும் நம்மளோட பிரெயினில் தானே இருக்குது. இதெல்லாம் வச்சு சொல்கிறாங்க பிரெயின் தான் இந்த டைமை உருவாக்குதுன்னு சொல்லி. ஆகவே இந்த டைமை உருவாக்குவது மனுஷன்ட பிரெயின் மட்டுமல்ல, விலங்குகளோட பிரெயினும் உருவாக்குதாம். ஆகவே புத்திசாலியான விலங்குகளுக்கும் இந்த டைமை உணர முடியுமாம். ஆனால் நம்ம உணர்ற மாதிரி past future என்று அவங்க உணர்றதே இல்லையாம். அது present-ஐ மட்டுமே உணருதாம். என்றாலும் டைம் என்று present-இல் கூட இல்லைன்னு சொல்கிறாங்க விஞ்ஞானிகள். அது ஒரு டைமென்ஷனாகத்தான் விஞ்ஞானிகள் கருதுகின்றாங்க. அதனால் நம்மளோட பிரெயின் தான் டைம் உருவாக்குதுண்டு நீங்கள் இப்போ புரிஞ்சு கொண்டீங்க தானே. இப்போ என்ன டைமுன்னு நாம் கேட்டால் நீங்கள் ஒரு விடையை சொல்லுவீங்க. அது நீங்கள் சொல்கிற விட அந்த டைம் நாம் உருவாக்கிய அந்த ஒச்ச மற்றும் இந்த இயற்கை நிகழ்வுகளை மையமாக வச்சு தான் இருக்குமே ஒழிய உண்மையாக இந்த பிரபஞ்சத்தில் டைமுன்னு ஒன்று இல்லவே இல்லை. அதனால் நீங்கள் இந்த வீடியோவின் மூலம் ஒரு புதுமையான உண்மையை தெரிஞ்சு கொண்டீங்க. ஏற்கனவே உங்களுக்கு இந்த உண்மை தெரிஞ்சிருந்தால் அதை இன்னும் ஆழமாக தெரிஞ்சு கொண்டீங்க. இது மாதிரியான குறுகிய நேரத்தில் மிகப்பெரிய அறிவையும் சிந்தனையையும் உங்களுக்கு கொண்டு வரும் வீடியோக்களுக்காக நம்முடன் இணைஞ்சிருங்க.